வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. நம்பிக்கையே வாழ்க்கையின் நங்கூரம். நம்பிக்கையே நம் வாழ்க்கையின் நங்கூரம். விமானத்தில் நீ பறக்கின்றாய், மரணம் உன்னை நெருங்காது என விமானி மீது நம்பிக்கை வைக்கின்றாய். உன் ஊதியம் உனக்கு கிடைக்கும் என உன் முதலாளியின் மீது நம்பிக்கை வைக்கின்றாய். மனைவி உனக்கு துரோகம் செய்ய மாட்டாள் என உன் மனைவியின் மீது நம்பிக்கை வைக்கின்றாய். மாட மாளிகை பணம் பத்துமாகச் சேர்க்கின்றாய். ஏன்? வாழ்வதற்காய் வாழ்க்கை மீது நம்பிக்கை வைக்கின்றாய். நடந்து செல்லும் போது வீதியில் விபத்து ஏற்படாது என வீதியின் மீது நம்பிக்கை வைக்கின்றாய். வீட்டு கட்டிடம் இடிந்து விழாது என வீட்டின் மீது நம்பிக்கை வைக்கின்றாய். மரணம் உனக்கு நிச்சயம் வரும், ஆனால் வாழ்க்கை மீது நம்பிக்கை வைக்கின்றாய். நீ நம்பிக்கை கொடுத்தால் மட்டுமே உலகம் உன் மீது நம்பிக்கை வைக்கும். நீ நம்பிக்கை கொடுத்தால் மட்டுமே உலகம் உன் மீது நம்பிக்கை வைக்கும். நம்பிக்கையே நம் வாழ்க்கையின் நங்கூரம், அதுவே நம் வாழ்க்கையின் ஆணிவேர். இல்லையேல் நம் வாழ்க்கை நகர்ந்து செல்லும் நரகம். விமானத்தில் நீ பறக்கின்றாய், மரணம் உன்னை நெருங்காது என விமானி மீது நம்பிக்கை வைக்கின்றாய். உன் ஊதியம் உனக்கு கிடைக்கும் என உன் முதலாளியின் மீது நம்பிக்கை வைக்கின்றாய். மனைவி உனக்கு துரோகம் செய்ய மாட்டாள் என உன் மனைவியின் மீது நம்பிக்கை வைக்கின்றாய். மாட மாளிகை பணம் பத்துமாக சேர்க்கின்றாய். ஏன்? வாழ்வதற்காய் வாழ்க்கை மீது நம்பிக்கை வைக்கின்றாய். நடந்து செல்லும் போது வீதியில் விபத்து ஏற்படாது என வீதியின் மீது நம்பிக்கை வைக்கின்றாய். வீட்டு கட்டிடம் இடிந்து விழாது என வீட்டின் மீது நம்பிக்கை வைக்கின்றாய். மரணம் உனக்கு நிச்சயம் வரும், ஆனால் வாழ்க்கை மீது நம்பிக்கை வைக்கின்றாய். நீ நம்பிக்கை கொடுத்தால் மட்டுமே உலகம் உன் மீது நம்பிக்கை வைக்கும். நீ நம்பிக்கை கொடுத்தால் மட்டுமே உலகம் உன் மீது நம்பிக்கை வைக்கும். நம்பிக்கையே நம் வாழ்க்கையின் நங்கூரம், அதுவே நம் வாழ்க்கையின் ஆணிவேர். இல்லையே நம் வாழ்க்கை நகர்ந்து செல்லும் நரகம். நம்பிக்கையே நம் வாழ்க்கையின் நங்கூரம், அதுவே நம் வாழ்க்கையின் ஆணிவேர். இல்லையே நம் வாழ்க்கை நகர்ந்து செல்லும் நரகம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.